இப்போ வெண்ணிலா காவேரியை பிடிச்சி தள்ளி விட்டதுலேருந்து எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பாட்டி பயங்கரமாக விஜயை பிடிச்சி திட்டுறாங்க. டே விஜய், இந்த பொண்ணை முதல்ல கொண்டு போய் விட்டுட்டு வா, இல்லைனா காவேரியோட வாழ்க்கையே நாசமாக போயிடும். அப்போவே சொன்னேன் நான், இந்த மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராத கூட்டிகிட்டு வராதன்னு. இப்போ பாத்தியா என்ன நடந்துச்சுன்னு, நாளைக்கு திரும்பவும் இதை பண்ண மாட்டா அப்படின்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜய் வந்து சொல்கிறாரு, ஆமாம் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது, இப்படிலாம் அவள் பண்ணுற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்ல ஒரு பக்கம் வந்து ராகினி கொண்டு போய் விட்டுட்டு வா விட்டுட்டு வானா எங்கே கொண்டு போய் விட்டுட்டு வருவார் விஜய் அப்படிங்கிற மாதிரி ராகினி ஒரு பக்கம் வந்து ஏற்றி விடுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ஆள் கிடையாது, இப்படிலாம் தள்ளி விடுவான்னு நினச்சி பார்க்கல, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஏன் இந்த மாதிரி தள்ளி விட்டானா, அவள் இன்னும் முழுசாக க்யூர் ஆகலை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அப்படிங்கிறப்ப ஏன் இதை இப்படி பண்ணினான்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு உடனே காவேரி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் விஜய், எனக்குமே அதே தான், நீங்கள் ஒரு சைடு தான் வெண்ணிலாவை பார்த்துருப்பீங்க போல இருக்குது, அவங்க கோவப்பட்டு நீங்கள் எதுவும் பார்த்ததில்ல போல, இப்போ அவங்க முழுசாக க்யூர் ஆகலை அப்படிங்கிறது எனக்குமே தெரியுது, அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறத வச்சு அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து புரியுது, விஜய் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது புரியுது. இப்போது உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் விஷயம் கூட வெண்ணிலாவுக்கு வந்து தெரியாது, நாளைக்கு அவங்களுக்கு முழுசாக க்யூர் ஆனால் கூட நாளைக்கு நம்ம ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைப்பாங்களா, இல்லை பரவாயில்ல நீ நல்லபடியாக வாழ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி விடுவாங்களா, அது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நாளைக்கு முழுசாக க்யூர் ஆனாலும் நம்ம ரெண்டு பேரையும் அப்படி ஏற்றுப்பாங்களா, அது ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் அப்படின்னு உடனே நான் அந்த மாதிரி ஆங்கிளில் யோசிச்சதே கிடையாது காவேரி, இந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் ஒரு பக்கம் பேச, எப்படி விஜய் இந்த மாதிரி யோசிக்காமல் இருக்கீங்க, ஒரு பக்கம் ஒரு சைடு மட்டுமே நீங்கள் வெண்ணிலாவை பற்றி தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் பேசலாம், நாளைக்கு இதை விட கூட ஹார்ஷாக பிஹேவ் பண்ணலாம், இப்போ எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு க்யூர் ஆனாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்தாலும் இதே மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னா அப்போ என்ன விஜய் பண்ணுறது, எல்லாத்தையும் யோசிச்சு தானே முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காவேரி பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. பட் விஜய்க்கு இதுக்கு பதில் சொல்லவே தெரியல, அப்படியே நிற்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.